பெருமாள் கோவில்களில் விசேஷமே அங்கு கொடுக்கப்படும் தீர்த்த பிரசாதம்தான். இது பெருமாளின் திருமேனியில் பட்ட தண்ணீர் என்பதால் இதற்கு பாவங்களை போக்கும் தன்மை உண்டு. இந்த தீர்த்தத்தை மூன்று முறை தருவார்கள். அதாவது எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றாலும் செய்த பாவங்கள் நீங்க வேண்டும் என்பதே இதன் பொருள். சிவன் கோவிலில் எப்படி திருநீறு மகத்துவம் நிறைந்ததோ அதேபோல் பெருமாள் கோவில்களில் தீர்த்தம் மிகவும் புனிதமான ஒன்றாகும். பெருமாள் கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்த பிறகு தீர்த்தம் பிரசாதமாக கொடுத்து சடாரி வைப்பார்கள். இந்த தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம், துளசி, மஞ்சள், ஏலக்காய், லவங்கம் உள்ளிட்ட பல பொருட்களை சேர்த்து பெருமாளின் பாதத்திற்கு அருகில் எப்போதும் வைத்திருப்பார்கள். பெருமாளுக்கு நைவேத்தியமாக்கப்பட்ட தீர்த்தம் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் உண்டு.
எல்லோராலும் தலங்களுக்கு சென்று தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை தரிசிக்கும் பாக்கியம் கிடைப்பதில்லை. வெளியூரில், வெளிநாட்டில், வெகு தொலைவில் இருப்பவர்களால், வயதானவர்களால் இதுபோன்ற சிறப்பு மிகுந்த கோவில்களுக்கு செல்ல முடியாது. அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவர்களுக்கும் பெருமாளின் திருவருள் கிடைப்பதற்கும் அவர்களுக்கு அகால மரணம் ஏற்படாமல் இருக்கவும் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை, சாளகிராம மூர்த்திக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை அருந்தினாலே போதும்.
அனைவருக்கும் பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமாள் கோவில்களில் தீர்த்தம் கொடுக்கப்படுகிறது. பெருமாளின் பாதம் பட்ட தீர்த்தம் அனைத்து விதமான நோய்களையும் நீக்கக்கூடியது என சொல்லப்படுகிறது. விஷ்ணுவின் கால் நகத்தில் பட்டு ஓடி வந்ததால்தான் கங்கை நதிக்கே புண்ணிய நதி என பெயர் கிடைத்தது என சொல்லப்படுகிறது. பெருமாள் தீர்த்தத்தை வாங்கும்போது இடது கையில் துணியை வைத்துக்கொண்டு அதன் மேல் வலது கையை வைத்து மிக கவனமாக அபிஷேக தீர்த்தத்தை வாங்க வேண்டும். நம்முடைய காலில் சிந்திவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பெருமாளின் தீர்த்தத்தை பெறும்போது அகால மிருத்யுஹரணம், சர்வ வியாதி நிவாரணம், சமஸ்த பாபக்ஷயஹரம், விஷ்ணு பாதோதகம் சுபம் என்ற ஸ்லோகத்தை மனத்திற்குள் சொல்லியபடி வாங்கி அருந்த வேண்டும். மனதில் பக்தியுடன் இந்த தீர்த்தத்தை வாங்கி அருந்தினால் கண்டிப்பாக அனைத்து விதமான நோய்களும் நீங்கும்.